அன்பு தபஸ்வினியே, உங்களது இரண்டாவது பதிவுக்கான பதில் குணங்கள். இது ஒவ்வொரு தேகத்திலும் ஒவ்வொருவர் உடம்பிலும் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் இந்த மூன்றும் மாறி மாறி வெளிப்பட்டு கொண்டேதான் இருக்கும். முழுக்க முழுக்க சத்துவத்தில் சத்துவ குணத்தில் நிறைந்த நிறைந்திருந்தவர் யாருமே இல்லை. ஏனென்றால் சற்றென்று ரஜோகுணம் தலை தூக்கும். அந்த ரஜோகுணத்திலேயே வாழ்ந்து வரும் மனிதர்களும் கிடையாது. அவர்களுக்குள் தமோகுணம் தலை தூக்கும். இந்த சத்துவ புசிப்பு என்பது என்னவென்றால், உணவு ஒரு வகையான உணவுகள் உண்பதால் சத்துவ குணம் உண்டாகும் என்பது அது ஓரளவுக்கு உண்மைதான். ஆனால் இந்த உடம்பில் மாறி மாறி வரக்கூடிய குணங்களை எப்படி மாற்றுவது? மேலும் குருமார்கள் சத்துவ புசிப்பு தான் சிறந்தது என்று கூறுவது யாருக்கு என்றால் யோக ஆசனங்கள் செய்பவர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யோக ஆசனங்கள் யோகாசனங்கள் செய்பவர்கள் கண்டிப்பாக அவர்கள் அசைவம் சாப்பிடுவது கூடாது. ஏனென்றால் உடலை வளைத்து முறுக்கி அந்த உடலை தன் இயக்கத்திற்கு கொண்டு வந்து ஒவ்வொரு ஆசனங்களும் கடுமையானதாக இருக்கும். அப்போ அந்த ஆசனங்கள் செய்யும் பொழுது இவனுடைய உடம்பு அசைவம் சாப்பிட்டால் விரைப்புத்தன்மை கொண்டதாக இருக்கும், வளையாது. மீறி வளைக்கும் பொழுது எலும்புகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு உண்டாகலாம், நரம்புகளுக்கு பாதிப்பு உண்டாகும். அப்போ எலும்பும் நரம்பும் இலகுவாக இருக்க வேண்டுமானால் அவங்கள் சத்துவ புசிப்பில் இருக்க வேண்டும். யோகாசனம் புரிபவர் கண்டிப்பாக சத்துவ புசிப்பு என்னும் சைவ நிலையில் இருந்துதான், அதுவும் அளவான உணவு, அளவான உறக்கம், அளவான உழைப்பில் இருந்துதான் யோகாசனங்கள் செய்ய வேண்டும். அதை மீறி மாறுதலாக செய்தால் விபரீதம் ஏற்பட்டுவிடும். ஆகவேதான் சத்துவ புசிப்பு என்பது என்னவென்றால் யோகாசனம் புரியக்கூடிய அன்பர்களுக்கு அவர்களுக்குத்தான் இந்த சத்துவ புசிப்பு என்பது மிகச்சிறந்ததாக சொல்லப்பட்டது. ரிபு கீதையில் சொல்லுகின்ற நிலை என்பது என்னவென்றால் நம்முடைய அத்வைத நிலை. நான் ஆன்மா எனும் பொழுது இந்த தேகம் வேறு, நான் வேறு. இந்த தேகத்தில் எழும் குணங்கள் வேறு, நான் வேறு. இந்த முக்குண மாயையால் இந்த தேகம் மனம் இரண்டும் செயல்படுகிறது என்பதால் இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. ஆகவே இதை நான் பார்வையாளனாக இருந்து பார்க்கும் பொழுது அந்த குணங்கள் கட்டுப்படும். இங்கு ரஜோகுணமோ தமோகுணமோ அல்லது சத்துவகுணமோ தலை தூக்குவது கூட தெரியாமல் போய்விடும். இப்பொழுது நன்றாக கவனியுங்கள். இந்த குணங்கள் அற்ற குணாதீதன் அல்லவா ஆன்மா.
நாம் குணங்களை பற்றி கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அது மட்டும் இல்லாது சைவம் அசைவம் என்பது கூட அந்த ரிபுகீதையில் கூறியது போல் ரிபு முனிவர் கூறுகிறார், எல்லாமே அசைவம்தான் அல்லது எல்லாமே சைவம்தான். ஏனென்றால் எல்லாமே உயிர்கள் தானே. அதைத்தான் நான் ஆத்மா எனும் புத்தகத்தில் கூறியிருக்கிறேன். உணவே, உணவு என்பதே உயிர்தான். உயிரே உயிருக்கு உணவாகிறது. அப்போ இந்த உணவு என்பது தாவர ஜங்கம பொருள்கள் யாவுமே உயிர்கள் தான். பருப்பு, பயிறு, அரிசி, ராகி, சோளம், கம்பு எல்லாமே உயிர்கள், வித்துக்கள். அந்த விதைகளில் உயிர் இருக்கிறது. காய்கறிகள், கீரைகள், பழங்கள் எல்லாமே உயிர்கள். உயிர்களைத்தானே உண்ண வேண்டியதாக இருக்கிறது. ஏன்? காற்று அது உயிரணுக்கள், நீர் அது உயிரணுக்கள், நெருப்பு அது வெப்ப உயிரணுக்கள், மண் அது உயிர். உயிரை உண்டுதானே உயிர் வாழ்கிறதாக இருக்கிறது. மீண்டும் ஓர் சர்க்கிள் என்னவென்றால் மண் அது தாவரமாக மாறி அது உணவுப் பொருளாக மாறி அதுவே புழு பூச்சிகளாக மாறி அதிலிருந்து உண்டு அது பறவைகளாகி பறவைகள் அதை மிருகம் உண்டு, மிருகத்தை மனிதன் உண்டு, மனிதன் மண்ணுக்கு இரையாகி மீண்டும் மண்ணாகி அவன் சக்தியாக மாறி மீண்டும் ஓர் அறிவு தாவர ஜங்கம பொருள் ஆகிய மரம் செடி கொடியாக மாறி இப்படியே இந்த சர்க்கிள், இந்த வட்டம், இந்த சுழற்சி இதுதானே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதில் உயிர் என்பது என்ன? ஓர் பரிணாமத்திலிருந்து மற்றோர் பரிணாமத்தை அடைகின்ற தன்மைதான். ஆனால் அதற்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம தத்துவம் அது பரிபூர்ணமானது என்பதை நாம் புரிந்து கொண்டால் அது அழிவதில்லை. தோன்றியவை அழிகிறது. அந்த தோற்றமில்லாத அந்த பரிபூர்ணம் நான் என எண்ணிக்கொண்டால் குணங்கள் நமக்கு அப்பாற்பட்டதாய் இருக்கும். குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் நாம் இருந்து இதனை காண இயலும். என் அன்பு நிறைய அருளாசீர். நன்றி செய்ய நலமே பெறுக. தீர்க்க.